நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், சாதாரணமாக ஒருத்தர் இருந்தார் சார். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தைந்து ஐம்பது வயது காலத்துக்கு பிறகு, நாற்பத்தைந்து வயது காலத்துக்கு பிறகு ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னு வைங்க, மிகப்பெரிய வளர்ச்சி, பிரம்மாண்ட வளர்ச்சியை கொடுத்துட்ருக்கோம் சார். அவரோட வாழ்க்கையே வந்து புரட்டி போட்டிருக்கோம். அதாவது சிறு வயதிலிருந்தே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய போராட்டமான வாழ்க்கையாக இருந்திருக்கும் சார் அவர்களுக்கு. சாப்பாட்டுக்கே வந்து ஒரு சிலர் வந்து கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனால் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மிடிலாக இருக்கும், ஒன்றும் சொல்லிக்கக்கூடிய லெவலில் இல்லை. எல்லாமே போராடி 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 அவர் வாழ்க்கையே வந்து துன்பப்பட்டு வேதனைப்பட்டு சிரமப்பட்டு இன்னும் பட்டு பட்டு நிறைய பட்டு அந்த நாற்பத்தைந்து நாற்பத்தெட்டு வயது காலத்துக்கு பிறகு அவருடைய அபார வளர்ச்சி மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் இருக்கும் சார் அவர்களுடைய வளர்ச்சி. இதெல்லாம் எப்படி சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன் சார், ஒரு ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி நன்றாக இருக்க வேண்டும் சார். எந்த விதத்திலையும் பழுதுபடாமல் பலவீனம் அடையாமல் பலமாக இருந்தால் தான் யோகம் செயல்படும் சார். அப்போ அந்த லக்னாதிபதி நன்றாக அமர்ந்திருந்தால் அவர்கள் கடைசி காலம் வரைக்கும் வந்து அவர்களுக்கு என்ன தேவையோ அது கரெக்டாக கிடச்சிட்டே இருக்கும். அப்போ அந்த லக்னாதிபதி மட்டும் நன்றாக இருந்து விட்டாலே வந்து ஒரு சிலர் வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குன்னு சொல்ல முடியாது சார். லக்னாதிபதி நன்றாக இருப்பது மட்டுமல்ல, அதற்கேற்ற தசா காலம் வரணும் அவர்களுக்கு. தசா காலம் அந்த லக்னத்திற்கு சுப கிரகங்களான தசா காலம் வரணும். லக்னத்திற்கு ஒன்று ஐந்து ஒன்பது என்று சொல்லக்கூடிய திரிகோணாதிபதிகள் தசா காலம் வந்ததுன்னா மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். அந்த திரிகோணாதிபதிகள் நல்ல நிலைமையில் பழுதுபடாமல் ஆட்சி உச்சமாக இருந்து வந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அப்போ லக்னாதிபதி நன்றாக இருந்தால் அவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குன்றது ஒரு ரூல் இருக்குது சார். எல்லாருக்குமே லக்னாதிபதி நன்றாக இருந்துராது சார். நூறு பேர் இருக்கிறான்னாக்கா முப்பது பேர் இருபது பேர் தான் லக்னாதிபதியே நன்றாக இருக்கும். மீதி எண்பது பேருக்கு லக்னாதிபதி வீக்காக இருக்கும், இல்லை மறைவு இடத்துல போய் மறைந்திருக்கும், ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்திருக்கும், இல்லை பகை நீச்சமாகி இருக்கும் சார். அப்போ ஒரு சிலருக்கு பாருங்கள், ராசி அதிபதி நன்றாக இருக்கும், ராசி அதிபதி பலம் பெற்றிருக்கும். லக்னாதிபதி பலம் இழந்து ராசி அதிபதி பலம் பெற்றிருந்தால் இவர்களெல்லாம் நாற்பத்தைந்து வயது நாற்பத்தெட்டு வயதிற்கு மேலே தான் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனாக இருப்பாங்க. லக்னாதிபதி நன்றாக இருக்குது, ராசி அதிபதியும் நன்றாக இருக்குது சார் எனக்கு அப்படின்னாக்கா இவர்களுக்கு அதை பற்றி கவலையே இல்லை. ஏன்னா ஒரு நாற்பத்தைந்து ஐம்பது வயது வரைக்கும் தான் அந்த லக்னாதிபதி நன்றாக வேலை செய்யும், அதற்கு மேலே ராசி வேலை செய்யும்னு சொல்லுவாங்க. ஆனால் லக்னாதிபதியே நன்றாக இருக்கும்பொழுது இவர்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை.
லக்னாதிபதி பலம் இழந்து ராசி அதிபதி பலம் பெற்று இருந்தால்தான் இவர்களுக்கு நாற்பத்தைந்து வயது காலத்துக்கு பிறகு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். லக்னாதிபதி பலம் இழந்து இருக்கணும். அப்படி பலம் இழந்து இருந்தால்தான் நாற்பத்தைந்து வயது காலத்திற்கு பிறகு அந்த ராசி அதிபதி பலம் இருக்கு இல்லையா, ராசி அதிபதி பலம் பெற்று இருக்க சொல்ல அந்த ராசி அதிபதி ராசி வேலை செய்ய ஆரம்பிக்கும் சார். சார் அப்போ எனக்கு லக்னாதிபதியும் அவுட்டு, ராசி அதிபதியும் பலம் இழந்திருக்கார், என்ன சார்னா இதுக்கு பதிலே கிடையாது. இதற்கு பதில் என்னன்னு கேட்டிங்கனாக்கா அடுத்து சூரியனை பார்க்கணும். சூரியன் நன்றாக இருக்கிறாரா, அவர் நிலைப்பாடு என்னன்னு பார்க்கணும். அப்பொழுது விதி என்பது தான் வந்து லக்னாதிபதி, மதி என்பது வந்து ராசி அதிபதி. லக்னாதிபதியும் சரியில்லை, விதியும் சரியில்லை, மதியும் சரியில்லை, கதி சூரியன் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். சூரியனுடைய நிலைப்பாடை வச்சு ஓரளவு எடுத்துடலாம். ஆனால் லக்னாதிபதியும் நல்லா இல்லை, ராசி அதிபதியும் நல்லா நன்றாக இல்லை என்றால் இவர்கள் தன்னம்பிக்கையை வளர்த்து கொண்டு மிகப்பெரிய போராட்டமான வாழ்க்கையை வெல்ல வேண்டும் சார். விடா முயற்சியும் பெரு முயற்சிக்கு பிறகு வெல்லக்கூடிய ஜாதகம்னு சொல்லலாம். ரொம்ப போராடி ஜெயிக்கக்கூடிய ஜாதகம் அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ ஒரு ஜாதகம் இப்போ மேஷ லக்னம்னு வைங்க, மேஷ லக்னத்திற்கு ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தைந்து வயது வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கை அமையுதுன்னு வைங்க. இந்த ஆயில் தொண்ணூறு தொண்ணூத்தைந்து என்றால் ஒரு நாற்பது நாற்பத்தைந்துக்கு மேலே தான் இவர்களுக்கு லக்னாதிபதி பலம் இழந்து ராசி அதிபதி பலம் பெற்றிருந்தால் நாற்பது நாற்பத்தைந்து வயதுக்கு பிறகு தான் இவர்களுக்கு யோகமே ஸ்டார்ட் ஆகும். யோகம் மட்டுமல்ல, அந்த தசா காலமும் கரெக்டாக அமர்ந்து விட்டால் நாற்பத்தைந்து ஐம்பது வயது காலத்திற்கு பிறகு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார் இவர்களுக்கெல்லாம். அதற்கடுத்து ரிஷப லக்னம் எடுத்தீங்கன்னா ரிஷப லக்னத்திற்கு ஒரு எண்பது எண்பத்தைந்து வயது காலம் அவர்களுடைய ஆயுள் காலம்னு வைங்க. அதில் ஒரு நாற்பது முப்பத்தேழு நாற்பது வயது காலத்தில் இவர்களுடைய யோக தசை ஸ்டார்ட் ஆகும்னு அர்த்தம். லக்னாதிபதி பலம் இழந்து ராசி அதிபதி பலம் பெற்றிருந்தால் மட்டும்தான் நான் சொல்வது. இப்போ இப்போ ஒரு மிதுன லக்னம்னாக்கா மிதுன லக்னத்துக்கு ஒரு எழுபது வயசு வைங்க, அவருடைய ஆயுள் ஆயுட்காலம் எழுபது வயது என்றால் முப்பத்தைந்து முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வயது காலத்தில் இவர்களுடைய யோக தசை ஸ்டார்ட் ஆகும் சார். நான் சொல்வது அனைத்தும் லக்னாதிபதி பலமிழந்து ராசி அதிபதி பலம் பெற்று இருந்தால்தான் இது. லக்னாதிபதியும் சரியில்லை, ராசி அதிபதியும் சரியில்லை என்றால் இவர்களுக்கு தன்னம்பிக்கையை வளர்த்து கொண்டு வாழ்க்கையை போராடி ஜெயிக்கணும்னு அர்த்தம். அடுத்து கடக லக்னமாக இருந்தீங்கன்னாக்கா நூறு வயது வாழ் நூறு வயது வரைக்கும் இவங்களுடைய ஆயுட்காலம் இருக்குன்னு வைங்க. ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வயது காலத்தில் இவருடைய யோக தசை ஸ்டார்ட் ஆகும் சார். ராசி அதிபதி நன்றாக இருந்தால், ராசி அதிபதி பலம் பெற்று லக்னாதிபதி பலம் இழந்தால்தான் இதற்கு வந்து நாற்பத்தைந்து ஐம்பது வயது காலத்திற்கு பிறகு மிகப்பெரிய யோகத்தையே கொடுக்கின்றது ரூல். அப்படி தான் ஒரு அன்பர் இன்னைக்கு அவருடைய ஜாதகத்தை அனுப்பி வைத்தார். அவருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி பலம் இழந்திருக்கு, ராசி அதிபதி பலம் பெற்று இருக்கு. அவருடைய ஜா அவருடைய வயது பாருங்க, நாற்பத்தெட்டு வயதை கடக்கிறார்.
அப்போ அந்த நாற்பத்தெட்டு வயது வரைக்குமே அவருடைய அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்றால் போராட்டம், போராட்டம், போராட்டம். மிகப்பெரிய தன்னம்பிக்கையை வளர்த்து கொண்டு இவ்வளவு காலம் நடத்தி வந்தார் சார். அவரோட வாழ்க்கையை தன்னம்பிக்கை மூலமாக வளர்த்து வந்தார். அதற்கு பிறகு வரக்கூடிய அந்த ராசி அதிபதிக்கு சுப கிரகங்களான கடக ராசிக்கு சுப கிரகங்களான செவ்வாய் தசைலாம் வருது சார் அவருக்கு. அந்த செவ்வாய் தசைலாம் வர சொல்ல மிகப்பெரிய யோகத்தை அள்ளி குவிக்கும் சார் இவருக்கு. இப்படிப்பட்ட அமைப்புகளில் வரணும். லக்னாதிபதி நன்றாக இருந்து ராசி அதிபதியும் நன்றாக இருந்தால் இவர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதற்கேற்ற மாதிரி இவர்களுக்கு தசா காலமும் கரெக்டாக வந்துடுச்சின்னு வைங்க, மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரர்கள் இவர்களெல்லாம். லக்னாதிபதி பலமிழந்து ராசி அதிபதி பலம் பெற்றிருந்தால் இவர்களெல்லாம் அந்த தசா காலமே இவர்களுக்கு வந்து சப்போர்ட்டிவான தசா காலம் வந்துடுச்சின்னு வைங்க, இவர்கள்தான் முதல் தரமான யோகத்துக்கு சொந்தக்காரன். எப்பொழுது நாற்பத்தெட்டு நாற்பத்தைந்து வயதிற்கு மேல் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரர்களாக வருவார்கள் இவர்கள். அப்போ லக்னாதிபதியும் அவுட்டு, ராசிபதியும் அவுட்டுனாக்கா அந்த கதியை பார்க்கணும் சார். சூரியனுடைய நிலைப்பாடை பார்க்கணும். நிலைப்பாடை பார்த்து தான் இவர்கள் அவர் அந்த ஜாதகத்தை ஆராய்ந்து தான் பார்த்து சொல்ல வேண்டும். அப்படி ராசி அதிபதியும் நல்லா இல்லை, லக்னாதிபதியும் நல்லா இல்லைன்னா இவர்களெல்லாம் விடா முயற்சியாக வாழ்க்கையை வெற்றி கொள்ள வேண்டும் சார். தன்னம்பிக்கையை ஏற்றுக்கணும், தன்னம்பிக்கையோடு வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பது ரூல். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கிறதா, ராசி அதிபதி பலம் பெற்றிருக்கிறதா, இது இரண்டையும் நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய யோக தசா காலம் எப்பொழுது ஆரம்பிக்கிறது என்பதை நீங்கள் கவனத்தில் வைத்து அந்த தசா காலத்தில் நீங்கள் மிகப்பெரிய புகழை அடைய முடியும் சார், மிகப்பெரிய செல்வத்தை அடைய முடியும். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த DHARANI RAMESHRAJஐ தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகம் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.